Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி 28 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சும்மா உட்காந்துட்டு இருந்த பார்வதிகிட்ட போயிட்டு பல்லவி வந்து, ஏக்கா அன்றைக்கி சொன்னது யோசிச்சிங்களா? அதான்க்கா நான் சொன்னேன்ல, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ வந்து தப்பாக இருக்கிறாங்க, புரிஞ்சுக்கோங்க, பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்லாம் சொன்னேன்ல, பார்த்தீங்களா அப்படி மாதிரி இருக்கிறதுக்கு அவள் வந்து திட்டிடுறா. ஏய் எவ்வளோ நாள் நீயும் இதே மாதிரியே ட்ரை பண்ணிகிட்டு இருப்ப, வேணான்னு சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து பல்லவிட்ட எவ்வளோ சொன்னாலும் வந்து அவள் கேட்க மாட்டேங்கிறா. அவளுக்கு இந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது பல்லவியை பார்க்கறதுக்கு. ஸோ அவள் வந்து ஆனால் இந்த டைம் வந்து சந்தேகத்தை தூண்டிட்டாப்பா. எஸ், பார்வதிக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்குது. இவன் ஏன் வந்து மந்திர சுட்ட மாதிரியே சுற்றிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவளும் யோசிக்கிறா. ஸோ ஏதோ தப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசித்ததே வந்து பல்லவியோட ஃபஸ்ட்டு சக்ஸஸ் அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்து ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி வீடியோலாம் காமிச்சிட்டா அப்படின்னா என்னவா அப்படிங்கிறதே தெரில. பார்வதிலாம் கண்ணை சொன்ன மாதிரியே விஸ்வநாதன் வந்து சவுத் தமிழ்நாடோட ரைட்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துர்லாம் மார்க்கதரிசிக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்களா. அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போய் மார்க்கதரிசியை பார்த்து ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவரை அடிக்காத குறை தான் திட்டி அவர் கையில் இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுத்து சைன் போடுறா, நீயே பார்த்துக்கூடா, நான் ஒருத்தனை வச்சிருந்தேன், அவன் சரியாக பார்க்க மாட்டேங்கிறான், கணக்கு கரெக்டாக தர மாட்டேங்கிறான், நீ கட் பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும்னு தோணுதுன்ட்டு அவரை சம்மதிக்க வச்சு கையெழுத்து வாங்கி அங்கே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஹோல்சம்மாக கொண்டு போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. இதுக்கடுத்து தான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சாரி பார்க்கணும் அப்படிங்கிறனால நாளைக்கே கல்யாணம், இன்னைக்கு சாரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? எஸ், சீரியல்லாம் அப்படிதான். சாரி பார்க்குறாங்க காவியாவுக்கு. காவியா வேண்டாம் வெறுப்பாக தான் உக்காந்துருக்கிறாங்க. அவங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியும், என்ன காவியா ஏதோ இன்ட்ரெஸ்டே இல்லாமல் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஏமா அது உனக்கு தெரியாதா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கேட்டீங்க சொன்னீங்க அப்படிங்கிறக்காக தான் அவங்க கல்யாணமே பண்ணுறாங்க. ஸோ சாரி பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து அர்ஜுனும் இருக்கான். அவனும் விருப்பம் இல்லாமல் தான் உட்காந்துருக்கான். என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் வந்து முடிச்சுட்டு உட்காந்துருக்கான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கப்பா. எதுக்கு அவன் போயிட்டான் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்த நிலையில் இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற டவுட்டோட. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.